இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் பத்து முதல் பதிமூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். எலியா இரவாது விண்ணுக்கெழுந்தவர். எனவே அவர் யூத மக்களின் முக்கிய கொண்டாட்டங்களில் கலந்து கொள்கிறார் என்று நம்பப்பட்டது. அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்த அவருக்கென்றும் மோசேக்கென்றும் இரண்டு காலி இருக்கைகள் வைக்கப்பட்டன. எனவே இரவாது விண்ணுக்குள் எடுக்கப்பட்ட எலியாதான் ஏரோதுவினால் கொலையுண்டு யோவானில் மீண்டு வந்தார் என அவர்களால் ஏற்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியாவே மீண்டு வருவார் என்ற எதிர்பார்ப்பை ஆதரிக்கவில்லை. எலியாவாக வருபவர் எலியாவின் ஆவியும் ஆற்றலும் பெற்றிருப்பார். அவர் மக்களை மனம் திரும்புதலுக்கு அழைத்து மெஸ்ஸியாவின் வழியை ஆயத்தம் செய்வார் என்று மட்டும் நம்பினார். அதன் அடிப்படையில் யோவான் அந்த பணியை மிக சிறப்புற செய்தார் என்பதால் அவரையே எலியாவாக புரிந்து கொண்டார். இயேசு எப்போதும் கனியை வைத்துதான் மரத்தை தீர்ப்பிடுவார். தோற்றத்தாலும் வியத்தகு நிகழ்வுகளாலும் அவர் யாரையும் தீர்ப்பிடுவதில்லை. இது இன்றும் நமக்கு மிக முக்கிய படிப்பினை. யோவானை எலியா என ஏற்க மறுத்த சமய தலைவர்கள் அவ்வாறே தம்மை மெஸ்ஸியாவாக அடையாளம் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்பது இயேசுவுக்கு தெரியும். எனவே யோவானுக்கும் அவருக்கு முன்வந்த பல இறைவாக்கினருக்கும் என்ன விதமான முடிவு கிடைத்ததோ அவ்வாறே தானும் இறப்பை சந்திக்க வேண்டுமென அவர் புரிந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, யூதர்களின் மனதில் மெஸ்ஸியாவை பற்றிய எண்ணம் வெற்றி வீரர் என்பதாக இருந்தது. போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடுகிறவராக மக்கள் பார்த்தன. அதேபோல மெஸ்ஸியாவின் வருகைக்காக தயாரிக்க வருகிறவரும் இந்த வழியிலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்தன. மலாக்கி நான்காவது அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறு முடிய. இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவர் நாள் வரும் முன் இறைவாக்கு எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடமிருந்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடமிருந்து திருப்புமாறு செய்வார். ஒவ்வொரு வார்த்தையும் எலியா வந்து மெஸ்ஸியா வருவதற்கான ஆயத்தங்களை செய்வார் என்ற பாணியில் அமைந்திருந்தது. அதாவது எலியாவையும் மெஸ்ஸியாவின் தூதுவராக போர் வீரராகவே யூதர்கள் நினைத்தன.
இயேசு எலியா எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதற்கான விளக்கத்தை இங்கு தருகிறார். எலியாவை பற்றி மக்கள் மனதில் இருக்கக்கூடிய தவறான விளக்கத்தை அளித்துவிட்டு உண்மையான புரிதலை இயேசு அவர்களுக்கு தருகிறார். எலியாவும் மெஸ்ஸியாவும் போர் வீரர்களாக அல்ல, மாறாக துன்பங்களை தாங்குவதன் மூலமாக மக்களுக்கு மீட்பளிக்கப் போகிறார் என்பதை இயேசு விளக்குகிறார். இப்போது எலியா வந்துவிட்டார். திருமுழுக்கு யோவான் தான் அந்த எலியா. அவர் துன்புறுத்தப்பட்டது போல மெஸ்ஸியாவும் துன்பங்களை தாங்கி மக்களுக்கு விடுதலை தருவார் என்ற இயேசு என்று சொல்கின்றார். இயேசுவை அறிவிப்பதற்கு முன்னதாக இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை தவறாக புரிந்து கொண்டால் நமது போதனையும் தவறாக அமைந்துவிடும். தெளிவான புரிதல் தெளிந்த வாழ்விற்கு அடித்தளமாக இருக்கும். இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்ளாததால் தான் யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தான். சீடர்கள் பயந்து ஒளிந்து கொண்டது. எப்போது இயேசு புரிந்து கொண்டார்களோ அன்றே அவர்களின் வாழ்வு மாற்றம் பெறுகிறது. நாம் இயேசுவை சரியாக புரிந்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவை முழுமையாக அறிந்துள்ளேனா? என்னிடம் இயேசுவை பற்றி தெளிவான பார்வையும் புரிதலும் உள்ளதா? இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு எனது வாழ்வு பிறர் மத்தியில் முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்ளவும் எங்களிடம் இயேசுவை பற்றி தெளிவான பார்வையும் புரிதலும் இருத்தல் இருக்குமாறும் இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களது வாழ்வு பிரமத்தில் முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமேன்.